நம்ம பேங்க்கில் போயிட்டு ஒரு டெபாசிட் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சாலே யூஸ்வலாக எப்போவுமே இருக்கிற மாதிரியான ஒரு ஆர்டி இருக்கும், மாதம் மாதம் நம்ம ஒரு பணம் கட்டணும், இல்லை ஒரு எஃப்டி இருக்கும், குறிப்பான ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நிறைய பேங்க்ஸில் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீம்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் உங்களுக்கு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, ஒரு சில பேர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளாக இருக்கட்டும், இல்லை இன்னும் ஒரு சில ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரெகுலராக இதுதான் இன்கம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு மந்த்துக்கு ஒரு ஒரு மந்த் அவங்களுக்கு இன்கம் மாறும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு ஃப்ளெக்சிபிளான டெபாசிட் ஸ்கீமில் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த மாதம் அவங்களால எவ்வளோ வந்து டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வட்டியும் கிடைக்கும். ஸோ நார்மல் ரெக்கரிங் டெபாசிட்டை விட இந்த ஃப்ளெக்சிபிள் ரெக்கரிங் டெபாசிட் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து நிறைய செலவு பண்ணுற ஒரு பர்சனாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களும் இந்த ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீமை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க அவங்க கையில் இருக்கிற அமௌண்ட்டை ஒரு மாதம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து சேவ் பண்ணலாம். இன்னொரு மாதம் அவங்களுக்கு உண்மையாகவே ஜென்யூனாக நிறைய தேவைகள் இருக்கும், ஏதாவது செலவுகள் இருக்கும். ஸோ அதுக்காக அவங்க கொஞ்சம் கம்மியாக சேவ் பண்ணிட்டு நிறைய அமௌண்ட்டை வந்து இந்த டெபாசிட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். இப்படி இருக்கிறதுனால இந்த ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஸ்கீமை நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம், எங்கே ஜாயின் பண்ணலாம், என்னென்ன மாதிரியான எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்லாம் இந்த ஸ்கீமில் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஸ்கீம், இந்த ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீம் நிறைய பேங்க்ஸில் இருக்குது. இன்றைக்கி நம்ம சென்ட்ரல் பேங்க்ல இருக்கக்கூடிய ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீமோட பேர் central bank Swashakti flexi deposit scheme. இந்த ஸ்கீமோட எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரு மினிமல் அமௌண்ட் ஒன்று இருக்கும், அதாவது கோர் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த அமௌண்ட்டோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1,00,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இதை நீங்கள் கோர் டெபாசிட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற இந்த டெபாசிட்டு தான் மாதம் மாதம் நீங்கள் கட்டாயம் கட்டணும். ஸோ நீங்கள் மாதம் மாதம் இதை கட்டிட்டு இது போக எக்ஸஸாக எனக்கு இந்த மாதம் பணம் இருக்குது நான் கட்டலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த அமௌண்ட்டும் கட்டலாம். ஸோ மினிமமாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த கோர் டெபாசிட் அமௌண்ட், அது போக அடிஷ்னலாக உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட் கட்டலாம். இந்த அடிஷ்னல் அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நான் எவ்வளோ வேணாலும் கட்டலாமா, அதில் ஏதாவது லிமிடேஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லிமிடேஷன்ஸும் இருக்குது. அது என்னன்னு பார்க்கும்போது நீங்கள் கோர் டெபாசிட்டாக ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அதை விட 10 மடங்கு அதிகமாக ஒரு அமௌண்ட் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கட்டிக்கலாம் மாதம் மாதம். அதே மாதிரி இந்த அடிஷ்னல் அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போல்லாம் உங்ககிட்ட இருக்கோ அப்போ நீங்கள் கட்டினா போதும். அதை நீங்கள் கண்டிப்பாக மாதம் மாதம் கட்டணும். ஒரு மாதம் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் அதை கேரி பண்ணணும்னா எந்த அவசியமும் கிடையாது. கையில் இருக்கும்போது கட்டலாம், இல்லைன்னா அந்த கோர் டெபாசிட்டை மட்டும் நீங்கள் கட்டிட்டு அப்புறம் மற்றதை கட்டாமல் இருக்கலாம். ஸோ இப்படி தான் இந்த ஸ்கீம் வந்து ஒர்க் ஆகுது. எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் உதாரணத்துக்கு மாதம் மாதம் உங்களோட கோர் டெபாசிட்டாக அதிகபட்ச அமௌண்ட்டான 1 லட்சத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். அப்போது மாதம் மாதம் நீங்கள் 1,00,000 ரூபாய் கட்டிகிட்டே வரணும். ஏதாச்சும் ஒரு மாதம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு 50,000 இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த 50,000 போடலாம். இல்லை எக்ஸ்ட்ராவாக எங்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது, அந்த 100 ரூபாவை நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதிகபட்சமாக அந்த 10 மடங்கு அப்படின்னு பார்த்துருக்கோம்ல, ஸோ அந்த 10 மடங்கான 10 லட்ச ரூபாய் அப்படின்னு வரும். ஸோ அதிகபட்சமாக ஒரே மாதத்துல நீங்கள் 10 லட்ச ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ண முடியாது.
அப்படி நீங்கள் பண்ணணும்னா அதுக்கு அடுத்த மாதம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு மாதத்தில் ஒரு நீங்கள் கோர் டெபாசிட்டை விட 10 மடங்கு அதிகமாக வந்து நீங்கள் பண்ண முடியாது. ஸோ இப்படி தான் இந்த ஸ்கீம் வந்து ஒர்க் ஆகும். சரி, நான் மாதம் மாதம் டெபாசிட் பண்ணுறேன், ஓகே, எனக்கு இதுக்கு வட்டி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு என்ன வட்டி அப்படிங்கிறது நீங்கள் பண்ணுற டென்யூரையும் உங்களோட மெச்சூரிட்டி பீரியடையும் வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வட்டி அமௌண்ட்டும் கொடுப்பாங்க. இந்த வட்டி அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதத்துக்கும் கால்குலேட் பண்ணி கரெக்டாக உங்களோட ஹாஃப் இயர்லி, அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கொடுத்துருவாங்க. இதில் குறிப்பாக என்னன்னு பார்க்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு மாதம் பணம் போட்டிருப்பீங்க, ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா பணம் போட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் அந்த வட்டி அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு மல்டிப்ளை ஆகி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் எவ்வளோ டென்யூருக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்துட்டோம், மாதம் மாதம் அதுக்கு எப்படி பே பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். டென்யூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் 6 மாதத்துலேருந்து அதிகபட்சமாக 120 மாதம் வரைக்கும் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ 120 மாதம் அப்படிங்கும்போது 10 வருஷம் உங்களுக்கு வரும். ஸோ அந்த டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் இல்லைன்னா ஓட்டர் ஐடி மாதிரியான அட்ரஸ் ப்ரூஃபும் ஐடென்டிட்டி ப்ரூஃபும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க சென்ட்ரல் பேங்க்கில் போயிட்டு அப்ரோச் பண்ணிங்கனாலே இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ ஃபார்மையும் ஃபில் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸையும் அட்டாச் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். சரி, நான் ஜாயின் பண்ணிட்டேன், ஆனால் மாதம் மாதம் நான் எப்படி இதுக்கு சந்தா கட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் பேங்க்கில் போயிட்டும் டேரெக்டாக கட்டணும்னா கட்டலாம், இல்லை நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவும் கட்டலாம், இல்லை ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட அந்த அமௌண்ட்டை பே பண்ணலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் இருக்கிற இன்னும் ஒரு சில பெனிஃபிட்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்கீமில் இருக்கிற அமௌண்ட், அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட்லேருந்து 90% வரைக்கும் நீங்கள் லோனாக எடுத்துக்க முடியும். அந்த லோனை நீங்கள் திருப்பி கட்டுறதுக்கு வந்து ஒரு இஎம்ஐ போடுவாங்க. ஸோ அந்த இஎம்ஐ அமௌண்ட்டோட சேர்த்து நீங்கள் லோனை வந்து ரீபே பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஆனால் அதை உங்களால் கண்டினியூ பண்ண முடியல, நான் ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதுக்கு ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணலாம். ஆனால் மற்ற ஸ்கீமில் இருக்கிற மாதிரி இதுக்கு எந்த பெனால்ட்டியுமே இல்லை. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் நீங்கள் பணம் கட்டணும்னு பார்த்தோம். அந்த பணத்தை எக்ஸாக்டாக இந்த நாள்லேயே நீங்கள் கட்டி ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கொஞ்சம் டிலேட் பேமெண்ட்ஸ் கூட பண்ணலாம். அப்படி பண்ணுறதுக்கும் இவங்க எந்த ஒரு பெனால்ட்டியுமே வாங்குறதில்ல. ஸோ ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் பேமெண்ட் நீங்கள் டிலேவாக கட்டுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு ஃபைனுமே கிடையாது. யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா 10 வயசுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு குழந்தைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பேரண்ட்ஸோ கார்டியன்ஸோ பண்ணிக்கலாம். 10 வயசுக்கு மேலே இருக்கிற யாராக இருந்தாலுமே அவங்களோட பேர்லேயே அந்த அக்கௌண்ட்டை ஆரம்பித்து இந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். அவங்க அடல்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை 10 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, டேரெக்டாக அவங்களோட பெயர்லேயே இந்த அக்கௌண்ட்டை ஆரம்பிக்க முடியும். அதே மாதிரி இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு சென்ட்ரல் பேங்க்கோட பிரான்ச்சுக்கும் சரி, ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ப்ராசஸும் ரொம்ப ஈஸி தான். அது உங்களுக்கு எந்த ஒரு பெனால்ட்டியும் இருக்காது. நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு நல்ல டெபாசிட் ஸ்கீம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை சூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் ஃப்ளெக்சிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலான பேங்க்கில் தான் நான் வந்து சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சிட்டிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் இந்த ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீமையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.